வணக்கம். இன்றே நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் எல்லாருமே ஒரு தகவல் வெள்ளத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். செய்திகள், சோஷியல் மீடியா போஸ்டுகள், கருத்துக்கள்னு எல்லாமே நம்ம மேல கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா இவ்வளவு தகவல்கள் கிடைச்சும் நாம உண்மையிலேயே தெளிவா இருக்கோமா, இல்ல இன்னும் குழம்பி போறோமா? இந்த கேள்விக்கு ஒரு பதிலை தேடிதான் நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச இந்த மூலத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தெய்வீக திரட்டு நூல்ல இருந்து. அதுல நவம்பர் 29ஆம் தேதிக்கான ஒரு சின்ன பகுதி, தலைப்பு உள்ளொளி. இது வெறும் தகவல் அறிவுக்கு ஏகாங்கிய ஒரு உள்பார்வையை பத்தி பேசுது. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த பழமையான கருத்து நம்மளோட இந்த வேகமான நவீன உலகத்துக்கு ஒரு நடைமுறை கருவியா பயன்படுமான ஆராய்வதுதான். வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாம அறிவை, அதாவது நாலேஜ, ஞானத்தோட, விஸ்டமோட குழப்பிக்கிறோம். இந்த மூலம் அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதல் வரியிலே காட்ட ஆரம்பிக்குது.
ஆமா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இப்படி ஆரம்பிக்குது: சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் மற்றும் நெருப்பு போன்ற வெளிப்புற ஒளிகளை காண்பது அனைவருக்கு பொதுவானது. ஆனால் அதைவிட உயர்ந்த ஒரு திறனும் உள்ளது. இது பார்க்க ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா யோசிச்சு பார்த்தா நம்ம கண்கள் பார்க்கிறது ஒரு வகை ஒளி. ஆனா அதுக்கும் மேல ஒரு உயர்வான திறன் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன, ஏதோ சூப்பர் பவர் மாதிரியா?
<laughs> சூப்பர் பவர்னு சொல்லலாம். ஆனா அது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு சூப்பர் பவர். இங்க மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, புற ஒளிங்கிறது ஐம்புலன்களா பாக்குறது. நீங்க ஒரு பூவை பாக்குறீங்க, அதோட நிறம் தெரியுது, வாசனை வருது, இது புற பார்வை. இது கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளுக்கும் கூட இருக்கு. ஆனா அந்த உயர்ந்த திறன் அப்படி இல்ல. அது அந்த பூவோட அழக ரசிக்கிறது. அது எப்படி ஒரு சின்ன விதையிலிருந்து இவ்ளோ அழகா வளர்ந்திருக்குன்னு ஆச்சரியப்படுறது. அத பார்க்கும்போது உங்களுக்குள்ள வர்ற அந்த அமைதியை உணர்றது. இதுதான் உள்ளொளி. அதாவது ஒரு விஷயத்த வெறும் பொருளா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஆழத்தை, அந்த சாரத்தை உணர்றது.
ஓகே, அதாவது ஒரு விஷயத்த பார்க்கறதுக்கும் உள்வாங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாறீங்களா?
மிக சரியா சொன்னீங்க. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நீங்களும் உங்க நண்பரும் ஒரே சினிமா பாக்குறீங்க. படம் முடிஞ்சதும் நீங்க படம் சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்றீங்க. உங்க நண்பர் படம் நல்லாவே இல்லைன்னு சொல்றாரு. இங்க நீங்க ரெண்டு பேரும் பார்த்த புற ஒளி, அதாவது படத்தோட காட்சிகள், வசனங்கள் எல்லாமே ஒண்ணுதான். அதுதான் புற யதார்த்தம். ஆனா உங்க ரெண்டு பேரோட உணர்வுகளும் தீர்ப்புகளும் வேற வேற. அது அக யதார்த்தம். உள்ளொளிங்கிறது என்னன்னா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல நின்னு நான் ஏன் இந்த படத்தை ரசிச்சேன், எந்த காட்சி என்ன தொட்டுது, என் நண்பருக்கு ஏன் பிடிக்கல, அவரோட பார்வை என்னன்னு யோசிக்கிறது. உங்க விருப்பு வெறுப்புங்கிற ஃபில்டரை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த விஷயத்த உள்ளது உள்ளபடி பார்க்க முயற்சி பண்றது. அதுதான் உள்ளொளி.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ இந்த உள்ளொளிங்கிற சூப்பர் பவரை எப்படி ஆக்டிவேட் பண்றது? அதுக்கான வழிமுறைய அடுத்த வரியிலேயே சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளொளி என்பது ஒரு உயர்ந்த திறன், அது வளர்க்கப்பட வேண்டிய ஒன்று. பிரதிபலிப்பு அதற்கான வழி.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். பிரதிபலிப்புங்கிற வார்த்தையை கேட்டாலே பழைய விஷயங்களை நினைச்சு பார்த்து கவலைப்படுறது, இல்லனா நடந்ததையே திரும்ப திரும்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிறது மாதிரி தோணுது. அதுவா இது?
நல்ல கேள்வி. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா இந்த மூலம் சொல்ற பிரதிபலிப்பு அது கிடையாது. இது சும்மா பழைய நினைவுகளை அசை போடுறது இல்ல. இது ஒரு ஆக்டிவான ஒரு துப்பறியும் வேலை மாதிரி. மூலம் என்ன சொல்லுது பாருங்க. நிகழ்வுகள் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும், அவற்றின் நன்மை தீமைகள் சிந்திக்கப்பட வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நடந்த ஒரு நிகழ்வை ஒரு எமோஷனல் நினைவா பார்க்காம ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பார்க்கணும்.
கேஸ் ஸ்டடியா? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இப்போ ஆபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருக்கலாம். அது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினை. ஆனா பிரதிபலிப்புங்கிறது என்னன்னா, டீமா உட்காந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி. சரி, என்ன தப்பா போச்சு, நம்மளோட திட்டமிடல்ல எங்க கோட்டை விட்டோம், எது நல்லா வேலை செஞ்சது, இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம், அடுத்த முறை இதை எப்படி சரி செய்யலாம்னு ஆராயறது. இதுதான் நன்மை தீமைகளை சிந்திப்பது. இத நம்மளோட சொந்த வாழ்க்கைக்கும் பயன்படுத்தலாம். ஒருத்தரோட சண்டை வந்துடுச்சா, அவன் அப்படி பேசிட்டான்னு கோவப்படுறதோட நிறுத்தாம, நான் ஏன் அப்படி பேசினேன், எது இந்த சண்டைய தூண்டுனது, இதுல ஏன் பங்கு என்ன, அவங்க பங்கு என்னன்னு ஆராய்வதுதான் உண்மையான பிரதிபலிப்பு.
புரிஞ்சுது. அப்போ இது நம்ம வாழ்க்கையின் துப்பறிவாளரா நாமளே மாறுறது மாதிரி. நம்ம அனுபவங்கள்ல தடயங்களை தேடி உண்மையை கண்டுபிடிக்க முயற்சி பண்றது. ஆனா இந்த துப்பறியும் வேலை சரியா நடக்கணும்னா அந்த துப்பறிவாளரோட மனநிலை ரொம்ப முக்கியம் இல்லையா? அவர் கோபமாவோ ஒருதலை பட்சமாவோ இருந்தா உண்மையான தடயங்களை கோட்டை விட்டுடுவார். இதுதான் அடுத்த கட்டமா?
எக்ஸாக்ட்லி. நீங்க மிக சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க. அதனாலதான் மூலம் அடுத்த வரியில சொல்லுது, அமைதியான மற்றும் சமநிலையான மனதால் நிர்வாண உண்மையை காண முடியும், அதுவே உள்ளொளி. இதுதான் இந்த மொழி ப்ராசஸோட அடித்தளம். அந்த துப்பறிவாளரோட மனம்தான் அந்த அடித்தளம்.
உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தர் ஒரு கடுமையான இமெயில் அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க. அதை படிச்ச உடனே என் மனசுல என்ன தோணும்? இவன் யார் என்ன கேள்வி கேட்கறதுன்னு ஒரு கோபம் வரும், ஒரு பாதுகாப்பு உணர்வும் வரும். அப்ப நான் பார்க்குற உண்மை என்னன்னா, அவர் என்ன அவமானப்படுத்திட்டாருங்கிறது மட்டும்தான். ஆனா இந்த மூலம் சொல்ற மாதிரி ஒரு அமைதியான மனசோட பார்த்தா ஒருவேளை வேற உண்மை தெரியுமோ?
நிச்சயமா தெரியும். அந்த இமெயில் உதாரணம் அருமை. கோபமான மனநிலையில அந்த இமெயில இருக்கிற வார்த்தைகளை நீங்க பார்க்க மாட்டீங்க. அது உங்களுக்குள்ளே உருவாக்குற உணர்ச்சிகளை மட்டும்தான் பாப்பீங்க. ஆனா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மனசை அமைதிப்படுத்திட்டு திரும்பவும் படிச்சா, ஓகே, அவர் இந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்தியிருக்கார், அவர் கோபத்துல இருந்திருக்கலாம், இல்லனா அவர் சொல்றதுல ஏதாச்சும் ஒரு சின்ன உண்மை இருக்கலாம், அவர் எதுக்கு இப்படி ஃபீல் பண்றான்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதுதான் வித்தியாசம். அமைதியான மனம் என்பது ஒரு குளத்துல இருக்கிற கலங்கலான தண்ணீர் மாதிரி. அது கலங்கி இருக்கும்போது அடியில என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனா கொஞ்ச நேரம் அதை தொந்தரவு செய்யாம விட்டா அந்த சேரெல்லாம் படிஞ்சு தண்ணீர் தெளிவாயிடும். அப்போ அடியில இருக்கிற உண்மை தெளிவா தெரியும். நம்ம மனசும் அப்படிதான். கோபம், ஆசை, வெறுப்புங்கிற சேறு படிஞ்சாதான் நிர்வாண உண்மை தெரியும்.
நிர்வாண உண்மை, அந்த வார்த்தையே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்படின்னா என் விருப்பு வெறுப்பு, என் ஈகோ எல்லாத்தையும் ஒரு ட்ரெஸ் மாதிரி கழட்டி வச்சுட்டு ஒரு விஷயத்த அது இருக்கிற மாதிரியே பார்க்கறது, கரெக்டா?
100க்கு 100 சரி. அதுதான் நிர்வாண உண்மை. அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா உங்களுக்கு அந்த சூழ்நிலையோட உண்மையான முகம் உங்களுடைய உணர்ச்சி கலப்படம் இல்லாம தெரியும். அவர் என்னை திட்டினார்ங்கிறது உணர்ச்சி கலப்படத்தோட பார்க்கிறது. அவர் இந்த குறிப்பிட்ட வார்த்தைகளை பேசினார், அது எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துச்சுங்கிறது நிர்வாண உண்மைக்கு கொஞ்சம் நெருக்கமான பார்வை.
ஓகே, இப்போ இந்த கனெக்ஷன் எனக்கு புரியுது. உள்ளொளி வேணும்னா பிரதிபலிப்புங்கிற கருவி வேணும். அந்த கருவி சரியா வேலை செய்யணும்னா அமைதியான மனங்கிற ஒரு தெளிவான ஆபரேட்டிங் சிஸ்டம் வேணும். எல்லாம் நல்லா லாஜிக்கலா இருக்கு. ஆனா இப்போதான் நான் ஒரு இடத்துல கொஞ்சம் மாட்டிக்கிறேன். மூலத்தோட கடைசி இரண்டு வரிகள் எனக்கு கொஞ்சம் குழப்புது. உள்ளொளி ஒரு தெய்வீக பரிசு, அது புனிதமான வாழ்வின் மூலம் வளர்க்கப்படுகிறது. இது ஒரு முரண்பாடு மாதிரி இல்லையா? முதல்ல அது ஒரு கிஃப்ட்னு சொல்றாங்க. கிஃப்ட்னா அது நமக்கு சும்மா கொடுக்கப்படுறது. அப்புறம் அதை வளர்க்கணும்னு சொல்றாங்க. வளர்க்கணும்னா அதுக்கு நாம உழைக்கணும். இது கடவுள் கொடுத்த பரிசா இல்ல நாம முயற்சி செஞ்சு சம்பாதிக்கிறதா? எனக்கு இது புரியல.
நீங்க மாட்டிக்கிற இடம் ரொம்ப இயல்பானது. இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா பல தத்துவங்கள்ல இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கு. இத நாம ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் மூலமா புரிஞ்சுக்கலாம். கற்பனை பண்ணிக்கோங்க, அடர்ந்த காட்டுக்கு நடுவுல யாருக்கும் தெரியாம ஒரு பழமையான அழகான கோயில் இருக்கு. அந்த கோயில் உங்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அதுதான் தெய்வீக பரிசு. அது ஏற்கனவே அங்கேதான் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த கோயிலுக்கு போற வழிய செடியும் கொடியும் புதரும் மூடி மறைச்சிருக்கு. அந்த புதர் தான் நம்மளோட ஆசைகள், கோபங்கள், கவனச்சிதறல்கள். இப்போ புனிதமான வாழ்வுங்கிறது என்னன்னா, ஒரு பெரிய கத்தியை எடுத்துக்கிட்டு அந்த புதரையெல்லாம் வெட்டி கோயிலுக்கு போற பாதையை உருவாக்குற வேலை தான். நீங்க பாதையை உருவாக்க உருவாக்க அந்த கோயில் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ கோயில் ஏற்கனவே அங்க இருந்த ஒரு பரிசு. ஆனா அதை அடையறதுக்கு நீங்க பாதை அமைச்சாகணும். அந்த பாதை அமைக்கிற முயற்சி தான் அதை வளர்ப்பது. பரிசு அங்கேயே இருக்கு, ஆனா அதை திறக்கிற சாவி உங்க கையில தான் இருக்கு.
வாவ்! இந்த காட்டுக்குள் கோயில் உருவகம் எல்லாத்தையும் தெளிவாக்கிடுச்சு. பரிசு ஏற்கனவே இருக்கு, நாம அதை வெளிக்கொணரத்தான் முயற்சி செய்யணும். அப்போ இந்த புனிதமான வாழ்வுங்கிறது என்ன? நான் தினமும் கோயிலுக்கு போகணுமா, இல்ல குறிப்பிட்ட விரதங்கள் இருக்கணுமா? ஒரு சராசரி நவீன வாழ்க்கையை வாழ்ற ஒருத்தருக்கு இது எப்படி சாத்தியம்?
இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. புனிதமான வாழ்வுங்கிற வார்த்தையை கேட்டதும் நமக்கு மத சடங்குகள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த சூழல்ல அதுக்கு அர்த்தம் ரொம்ப எளிமையானது, நடைமுறைக்கு சாத்தியமானது, நேர்மையா இருக்கிறது, மத்தவங்களுக்கு மனசால கூட தீங்கு நினைக்காம இருக்கிறது, தேவையில்லாத பொருள் மேல ஆசைய குறைச்சுக்கிறது, நம்மளோட புலன்களை கட்டுப்பாட்டுல வைக்கிறது. அதாவது அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது, அளவுக்கு அதிகமா சோஷியல் மீடியா பாக்குறது, இதையெல்லாம் கட்டுப்படுத்துறது. இந்த ஒவ்வொரு சின்ன செயலும் அந்த காட்டுல இருக்கிற ஒரு புதரை வெட்டுற மாதிரி.
ஓ,
அப்போ நான் என் வேலையை நேர்மையா செஞ்சா அது ஒரு புனிதமான வாழ்வு தான். நான் தேவையில்லாம ஒருத்தர் மேல பொறாமப்படாம இருந்தா அதுவும் அந்த பாதையை சுத்தம் பண்ற மாதிரி தான். அப்படித்தானே?
நிச்சயமா. நீங்க உங்க வேலைய கவனமா முழு மனசோட செய்யும்போது உங்க மனம் அமைதியாகுது. நீங்க பொறாமைய தவிர்க்கும்போது உங்க மனசோட சமநிலை அதிகமாகுது. இந்த செயல்கள் எல்லாமே நாம முன்னாடி பேசின அந்த அமைதியான சமநிலையான மனதை உருவாக்குறதுக்கான பயிற்சிகள் தான். ஆக இது ஒரு வட்டம் மாதிரி. புனிதமான வாழ்க்கை அமைதியான மனதை உருவாக்குது. அமைதியான மனம் பிரதிபலிப்பு சரியா செய்ய உதவுது. சரியான பிரதிபலிப்பு ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற உள்ளொளிங்கிற கோயில நமக்கு காட்டுது. இதுல முரண்பாடே இல்ல, எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
இப்போ எனக்கு முழு படமும் ரொம்ப தெளிவா தெரியுது. அப்போ இந்த சின்ன பகுதியிலிருந்து நம்ம கேட்பவர்களுக்காக நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். ஒன்னு, பார்வை ரெண்டு வகைப்படும். ஒன்னு, கண்களால் ஒரு விஷயத்தை பார்க்கறது. இன்னொன்னு, அதுக்குள்ள இருக்கிற உண்மையை பார்க்கிற உள்ளொளி. ரெண்டு, இந்த உள்ளொளியை அடையறதுக்கான கருவி பிரதிபலிப்பு, அதாவது நம்ம அனுபவங்களை ஒரு துப்பறிவாளர் மாதிரி ஆராயறது. மூணு, இந்த கருவி சரியா வேலை செய்யணும்னா நம்ம மனசு விருப்ப வெறுப்புங்கிற வைரஸ் இல்லாம அமைதியான தெளிவான ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம்ல இயங்கணும். கடைசியா உள்ளொளிங்கிற பொக்கிஷம் ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. நம்மளோட நேர்மையான ஒழுக்கமான வாழ்க்கை முறைதான் அந்த பொக்கிஷத்துக்கு போற பாதையை சுத்தப்படுத்துற வேலை.
அருமையா தொகுத்தீங்க. இந்த கருத்துக்கள் ஏதோ பழங்காலத்து முனிவர்களுக்கு மட்டும்தான்னு நினைக்க தேவையில்ல. இன்னைக்கு இது முன்ன விட ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா நம்ம கவனச்சிதறல்கள் நிறைந்த ஒரு உலகத்துல வாழ்றோம். ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல பாக்குறது புற ஒளி. நான் ஏன் இந்த மாதிரி ரீல்ஸ மணிக்கணக்கா பாத்துட்டு இருக்கேன், இது எனக்கு என்ன குடுக்குதுன்னு யோசிக்கிறது உள்ளொளி. ஒரு செய்திய படிக்கிறது புற ஒளி. இந்த செய்தி ஏன் இப்போ வெளியிடப்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்னன்னு சிந்திக்கிறது உள்ளொளி. இந்த திறன் தகவல்களை வெறும் நுகர்வு பொருளா பார்க்காம ஞானத்துக்கான மூலப்பொருளா மாத்த நமக்கு கத்துக் கொடுக்குது.
நிஜம்தான். வெறும் தகவல்களை சேகரிக்கவரா இல்லாம ஞானமுள்ளவரா மாறுறதுக்கான வழி இது. சரி, இந்த ஆழமான உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறோம்.
இந்த மூலம் நிகழ்வுகளோட நன்மை தீமைகளை சிந்திக்க சொல்லுது இல்லையா? இத உங்க வாழ்க்கையில நடந்த பெரிய விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்தாம இன்னைக்கு நடந்த ஒரு சின்ன, மிகச் சின்ன விஷயத்துக்கு பயன்படுத்தி பாருங்களேன். உதாரணமா, இன்னைக்கு காலையில காஃபி போடும்போது உங்க மனசுல எழுந்து ஒரு சின்ன எரிச்சல், இல்லனா உங்க நண்பர் அனுப்புன ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்க்கு நீங்க பதில் அனுப்புன விதம், இப்படி ஏதாச்சும் ஒரு சின்ன நிகழ்வை எடுத்துக்கோங்க. அதுல இருந்த நன்மை என்ன, தீமை என்னன்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு நிமிட பிரதிபலிப்பு உங்களை பத்திய உங்களுக்கு தெரியாத எந்த நிர்வாண உண்மையை வெளிப்படுத்தக்கூடும். இதை யோசிச்சு பாருங்க.